உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த தீபாவளி பண்டிகை நமக்கு மறைமுகமாக ஒரு நல்ல ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அது என்ன ஒரு பாடம், அனைவரும் தெரிந்து கொள்வோம். ஆதி காலத்தில் மனிதன் முதன் முதலாக நெருப்பை பார்த்தபோது அவனுக்குள் ஒரு பயம் ஏற்பட்டது. இந்த நெருப்பு என்றால் என்ன, இந்த நெருப்பு நம்மை என்ன செய்யும், இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும் என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்க ஆரம்பித்தான். பிறகு நாட்கள் ஆக ஆக வருடங்கள் பல கடந்து சென்ற பிறகு அதே நெருப்பை நம்முடைய நன்மைகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அந்த நெருப்பை பார்த்தபோது அவனுக்கு சுத்தமாக, அந்த மனிதனுக்கு அந்த நெருப்பை பார்த்தபோது பயம் சுத்தமாக அகன்று விட்டது. அதே மனிதர்கள் இன்று பாருங்கள், நாம் அனைவரும் தீபாவளி பண்டிகை என்று அதே நெருப்பை எதை பார்த்து பயந்தோமோ அந்த நெருப்பை நாம் இன்று கையில் வைத்துக் கொண்டு அனைவரும் விளையாடி கொண்டிருக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இது சொல்லிக் கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடம் என்னவென்று கேட்டால், அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள், சவால்கள் என அனைத்தையும் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம் என்றால், அதனை எப்படி தூக்கி போட்டு விளையாட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு விட்டோம் என்றால், நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. முதலில் ஆதி காலத்தில் மனிதன் நெருப்பை பார்த்து பயந்தான். பிறகு அதை நம்முடைய நன்மைகளுக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்ட பிறகு நெருப்பை பார்த்தபோது பயம் அகன்று விட்டது. அதே போன்று நமக்கு ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒன்று. இரண்டாவது, பண்டிகைகள் என்றாலே நமக்குள் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புத்துணர்வு பிறக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த புத்துணர்ச்சியையும் புத்துணர்வையும் யார் யாரெல்லாம் வாழ்க்கை முழுவதும் தக்க வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. பண்டிகை நாளன்று மட்டும் நான் புத்துணர்ச்சியோடு இருப்பேன், புத்துணர்வோடு இருப்பேன் என்று இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் அப்படி இருக்க வேண்டும். அந்த பண்டிகை நாளன்று மட்டும் ஒரு புதிய புதிய தீர்மானங்களை எடுப்பது. நான் அதிகாலையில் 4 மணிக்கு எழப்போகிறேன், தினந்தோறும் உடற்பயிற்சி செய்ய போகிறேன், உணவு விடுதியில் உணவு உண்ண மாட்டேன், வீட்டு உணவை மட்டும்தான் உண்பேன், காய்கறிகளை சாப்பிடப் போகிறேன், பழங்களை சாப்பிடப் போகிறேன், தினந்தோறும் ஒரு புத்தகத்தை கட்டாயமாக படிக்கப் போகிறேன் என்றெல்லாம் புதிய புதிய தீர்மானங்களை நாம் அனைவரும் எடுப்போம். ஆனால் அந்த நாளன்று மட்டும்தான். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் தூக்கி குப்பையில் போட்டு விடுவோம். மறுபடியும் நம்முடைய பழைய ஒரு செயல்களை தொடர ஆரம்பித்து விடுவோம். இது ஒரு நல்ல விடயம் கிடையாது. அந்த புத்துணர்ச்சியையும் புத்துணர்வையும் பண்டிகை நாள் என்று மட்டுமல்லாமல் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்தோம் என்றால் நாம் அனைவரும் வெற்றி அடைவதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. கட்டாயமாக அனைவராலும் வெற்றி அடைய முடியும் என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்கிறோம். இந்த தீபாவளி பண்டிகை என்று எல்லோருடைய இல்லங்களிலும் இன்பங்கள் மலரட்டும். நம்முடைய துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் என அனைத்தும் சரவெடிகளாக வெடித்து சிதற வேண்டும் என்று நான் கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் மறுபடியும் ஒருமுறை தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.